Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் தான் சாமந்தி பூ செடியில் நல்லா மொட்டுக்கள் வந்து பூக்கள் பூக்கிற சீசன். ஏன்னா வருஷத்தில் இந்த நவம்பர் டிசம்பரில் தான் சாமந்தி பூ செடியை மொட்டு வைக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு எல்லாமே செவந்தி பூ செடின்னு சொல்லுவோம். ஸோ நானும் அப்படியே சொல்கிறேன். செவந்தி பூ செடியில் நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, இந்த மாதிரி செவந்தி பூ செடி கட்டிங்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய கார்டனில் நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம வந்து பழைய கட்டிங்ஸ் நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி காட்ட போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா தளிர் வந்துட்டுருக்கிற நல்லா ஹெல்த்தியான செடியில் நம்ம வந்து இந்த மாதிரியான கட்டிங்ஸ் எடுத்துக்கணும். இதில் வந்து மொட்டுக்கள் வந்திருக்கக்கூடாது, தளிர்கள் தான் வந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா தளிர்கள் பெரிய செடியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதோட கீழ்ப்பகுதியில ஒரு ரெண்டு மூணு இலையை நம்ம வந்து எடுத்து விட்டுடணும். ஏன்னா வந்து நம்ம மண்ணுக்கடியில் வைக்க போகிறதுனால நமக்கு வந்து அந்த இலை டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதுக்கு மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா கோகோபீட் சேர்த்த மண்கலவை நமக்கு வந்து சீக்கிரமாக வேர் விட்டு வளர்கிறதுக்கு உதவும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரைனேஜ் ஹோல் கரெக்டாக இருக்கணும் பார்த்துக்கணும். ஏன்னா மழை தண்ணீர் பெய் மழை பெய்யறதுனால மழை தண்ணீர் வந்து அந்த தொட்டிலே இருக்கக்கூடாது, வடிஞ்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டாக நமக்கு வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இந்த நவம்பர் டிசம்பரில் இது மொட்டு வைக்கிற சீசன். ஸோ மொட்டு வச்சு பூக்கள் பூக்கிற டைமில் நம்ம வந்து நல்ல உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது நமக்கு வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். என்னோடய லாஸ்ட் இயர் மதர் பிளான்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய பக்க செடிகள் வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்களேன். ஸோ கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான செடிகள் வேரோடவே இருக்கும். இதை மாதிரி வாங்கி கூட நம்ம வளர்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா ஆல்ரெடி இதோட வேர்கள் வேரோடவே இருக்கும். ஏன்னா வேர் விட்டே வந்துருக்கும் பாருங்கள். இது வந்து இந்த மதர் பிளான்ட்டோட நமக்கு வந்து பக்கத்துலவே வளர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வேரோட நம்ம வாங்கி வளர்க்குற முறை ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நம்ம அதை கட்டிங்ஸ் எடுத்து வளர்த்தா கூட நமக்கு வந்து சில செடிகள் வராமல் போகலாம். பட் இந்த மாதிரி வேரோட நம்ம வந்து வாங்கி வளர்க்கும் போது கண்டிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். தொட்டியில் வைக்கிறீங்கன்னா நல்லா ஒரு கோகோபீட் உரம், தோட்டமண் சேர்த்த மண் கலவையில் நீங்கள் வளர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரவுண்டில் தான் வளர்க்க போகிறேன். ஆல்ரெடி என்னோடய கார்டனில் கிரவுண்டில் தான் இந்த சாமந்தி பூ செடியை வச்சுருக்கேன். ஸோ அதனால் நம்ம வந்து கிரவுண்ட்லேயே வச்சிடலான்ட்டு நான் இப்போ இந்த கிரவுண்டில் தான் வைக்கிறேன். கட்டிங்ஸ் நம்ம வளர்க்கும் போது அதை வந்து தொட்டியில் நம்ம வளர்க்கலாம். ஏன்னா கோகோபீட் சேர்த்த மண் கலவையில் நம்ம வைக்கும்போது மண் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும்போது நமக்கு வேர்கள் விட்டு வளர நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அதனால செடிகள் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். தொட்டியில் வளர்க்குறீங்கன்னா சாமந்தி பூ செடி நெடு நெடுன்னு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஏன்னா மழை சீசன்லாம் நல்லா வளரும். அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது நமக்கு வந்து சைடில் நிறைய பிரான்ச்சஸ் வந்து மொட்டுக்கள் வரும். இது வந்து கிரவுண்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸே வந்து நமக்கு வந்து பெரிய செடியாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. இதுலேயுமே நமக்கு வந்து பக்க செடிகள் நிறைய வளர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்களேன். ஸோ இந்த வேர்கள் செ வேர்களோட நம்ம வந்து பிடுங்கி செடிகளை வந்து வேறு இடத்துக்கு நம்ம ரீபாட் பண்ணி வளர்க்கலாம். ஸோ இந்த முறை ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளவு தள்ளி அந்த செடிக்கு பக்கத்தில் எவ்வளவு தள்ளி நமக்கு வந்து வேர்கள்லேருந்து செடிகள் வர ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியான செடிகள் நம்ம வந்து ஈஸியாக வளர்க்க முடியும்.
தொட்டியில் வளர்க்குறீங்கன்னா இதற்கான மண்கலவை நம்ம வந்து கோகோபீட், தோட்ட மண், ஏதாவது உரம் சேர்த்துக்கோங்க. அது வந்து கம்போஸ்ட்டாக இருக்கலாம், காய்கறிகள் கம்போஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது ட்ரை க கவுடங், அதாவது சாண எருவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உரம் சேர்த்த மண் கலவையில் நம்ம வந்து வளர்க்கும் போது நமக்கு நிறைய தளிர்கள் விட்டு வர ஆரம்பிக்கும், மொட்டுக்களும் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ உரம் சேர்த்து எப்போவுமே தொட்டி தொட்டியில் உள்ள மண் கலவைக்கு உரம் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்லா வளர ஆரம்பிக்கும். இது ஒரு பத்து இருபது நாள் முன்னாடி நான் எடுத்து வச்ச கட்டிங்ஸ். இப்போ பாருங்களேன், நான் வந்து நல்லா இலைகள் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு, தளிர்கள் விட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கும் போது நமக்கு வந்து இது ஈஸியாக வேர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இது இன்னொரு கலர் நான் தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்களேன், இது கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த கட்டிங்ஸ் வச்சு ஒரு அஞ்சு நாள் இருக்கும். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் இது வந்து வேர் விட்டு வந்துடும். ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் நமக்கு வந்து இலைகள் விட்டு வளர ஆரம்பிக்கும், நம்ம நம்பலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டுக்கள் வர டைமில் நமக்கு வந்து உரங்கள் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கரைசல், அதாவது மீன் அமிலமோ பஞ்சகாவியம், பழக்கரைசல், ஏதாவது ஒரு கரைசல், வாழைப்பழத்தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரைசல் கொடுக்கும்போது நல்லா மொட்டுக்கள் பெரிய மொட்டுக்களாக வரும். நமக்கு வந்து சீக்கிரமாக பூக்களும் பூக்க ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம்.